நெஞ்சம் நிறைந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தலைப்பு நேர்பட பேசு என்பது. எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க, எல்லா உணர்வும் ஒன்றாதல் உணர்க. நிறைந்த அவைக்கு தலை தாழ்ந்த பணிவான வணக்கம். நிகழ்ச்சியின் நிறைவில் ஒருவர் நன்றி உரை சொல்லுவார். அது மரபான நன்றி உரை. ஆனால் வழக்கமாக தமிழ்நாட்டில் கூட்டங்கள் முடிகிற போது தான் நன்றி உரை சொல்வார்கள் இல்லையா? நன்றி உரை எப்போ சொல்லுவாங்க? கடைசியா. நிகழ்ச்சியின் முடிவில் கடைசியாக நன்றி உரை சொல்கிற போது பெரும்பாலும் அரங்கத்தில் யாருமே இருக்க மாட்டார்கள். யாரெல்லாம் நன்றிக்குரியவர்கள் என்று தெரிந்து கொள்ளாமலேயே கூட்டம் கலைந்து போயிருக்கும். ஒருவேளை தமிழர்கள் கொஞ்சம் நன்றி உணர்ச்சியில் பின்தங்கி இருப்பதற்கு அது கூட காரணமாக இருக்கலாம். எனவே எல்லாரும் போன பிறகு ஒரு நன்றியுரை சொல்வது, மரபாக அவர்கள் நன்றியுரை சொல்வது ஒரு புறம் இருந்தாலும் கூட, நான் என் உரையை தொடங்குவதற்கு முன்பாக ஒரு நன்றி உரையை சொல்ல விரும்புகிறேன். ஒரு நன்றி உரையோடு தான் நான் தொடங்க விரும்புகிறேன். தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களிலும் புத்தக திருவிழாக்களை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்த தமிழக அரசுக்கும், இந்த மாவட்டத்தில் இவ்வளவு சிறப்பாக பேசுகிறவர்களும் புத்தகங்களும் பார்ப்பது மாதிரியான ஒரு வடிவமைப்பிலான ஒரு அழகிய புத்தக கண்காட்சியை ஏற்பாடு செய்த எங்கள் மாண்புமிந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றும் அனைத்து பெருமக்களுக்கும் இதை உருவாக்கிய அனைத்து உழைப்பாளிகளுக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தலைப்பு நேர்பட பேசு என்பது. உண்மையில் நேர்பட பேசு என்கிற தலைப்பில் நான் பேச விரும்புவது பேசுவதை பற்றி பேசுவது. என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்போது பேச வேண்டும், எவ்வாறு பேச வேண்டும் என்பதை மனிதர்கள் கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது. அதை கற்றுக்கொள்வதற்கு புத்தகங்கள் எவ்வாறு துணை செய்கிறது, உதவி செய்கிறது என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. நண்பர்களே, விலங்குகளுக்கு மொழி இல்லை.
குரல் இருக்கிறது, ஆனால் மொழி இல்லை. மொழி யாருக்கு இருக்கிறது? மனிதர்களுக்கு மட்டும்தான் மொழி இருக்கிறது. விலங்குகளுக்கு குரல் கொடுத்த இயற்கை அவைகளுக்கு மொழி கொடுக்கவில்லை. மொழி மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. மனிதர்கள் மட்டும்தான் மொழியை பயன்படுத்தி தங்கள் எண்ணங்களை எழுதுகிறார்கள், பதிவு செய்கிறார்கள். மொழி இருப்பதாலே தான், நான் சொல்கிற சொற்கள் கொஞ்சம் நீங்கள் ஆழ்ந்து கவனித்தால் நிச்சயம் புரியும். மொழி இருப்பதாலே தான் மனிதர்களுக்கு இறந்த காலமே இருக்கிறது. மொழி இல்லாவிட்டால் உங்களுக்கு இறந்த காலமே கிடையாது. 2000 ஆண்டுகள் பழமையான திருக்குறளும் 3500 ஆண்டுகள் பழமையான கீழடியின் சான்றுகளும் இன்று இருக்கிறது என்று சொன்னால், அதை உலகத்திற்கு நாம் அறிவிக்கிறோம் என்றால், எழுத்து இருப்பதாலே தான், மொழி இருப்பதாலே தான் நமக்கு, உங்களுக்கு மொழி இருக்கிற மனிதருக்கு வரலாறு இருக்கிறது. மொழி இல்லாவிட்டால் இறந்த காலம் இல்லை, வரலாறு இல்லை. மொழி இல்லாவிட்டால் எந்த துறையும் இல்லை. தமிழ், ஆங்கிலம், மருத்துவம், கணிதம், எந்த துறையை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். மொழி என்று ஒன்று இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் எந்த துறையும் இல்லை, மனிதனுக்கு வரலாறே இல்லை. மொழி இருப்பதாலே தான் மனிதன் பிற விலங்குகளை விட உயர்ந்த இடத்திற்கு வந்தான். உண்பது என்று வந்துவிட்டால் மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் பெரிய வேறுபாடு கிடையாது. ஆமாம், நான் சொன்னால் கூட எல்லாரும் கோபித்துக் கொள்வார்கள். திருமூலர் திருமந்திரத்தில் பாடுகிறார், தின்று ஈன்று யமன் வாயில் படுதல். அப்படின்னா சாப்பிடுவது, குழந்தை பெறுவது, பிறகு என்ன, செத்து போவது. தின்று ஈன்று யமன் வாயில் படுதல் பன்றிக்கும் உண்டாம் அப்பயன் என்று எழுதினார். விளக்கம் சொல்ல வேண்டுமானால் கொஞ்சம் கசப்பாக இருக்கும். ஆனால் உண்மைகளை விளங்கிக் கொள்ள வேண்டுமானால் கசப்பை விளங்க கற்றுக்கொள்ள வேண்டும். திருமூலர் சொல்கிறார், பன்றியும் தின்கிறது, நீயும் தின்கிறாய். சாப்பிடுகிற உணவுதான் வேறு. பன்றியும் குட்டி போடுகிறது, நீயும் போடுகிறாய், எண்ணிக்கை தான் வேறு. பன்றியும் செத்து போகிறது, நீயும் செத்து போகிறாய். இதில் என்ன மாற்றம் எங்கே வருகிறது என்று கேட்டால், பன்றிக்கு மொழி இல்லை, இறந்த காலம் இல்லை. மனிதனுக்கு மொழி இருக்கிறது, பண்பாடு இருக்கிறது, கலை இருக்கிறது, இலக்கியம் இருக்கிறது, கலாச்சாரம் இருக்கிறது, வரலாறு இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக மொழி இருப்பதாலே தான் மனிதன் விலங்குகளின் அரசன் என்று போற்றப்படுகிறான். இன்னும் சுருக்கமாக உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்.
மொழி இருப்பதாலேயே மனிதன் எழுதி வைத்திருக்கிறான். செடிக்கும் கொடிக்கும் ஓர் அறிவு, நத்தைக்கும் சங்குக்கும் ஈரறிவு, நண்டுக்கும் வண்டுக்கும் மூன்றறிவு, கரையானுக்கும் எறும்புக்கும் நான்கறிவு, விலங்குகளுக்கு ஐந்தறிவு, மனிதர்களுக்கு யாரும் பேசுறது இல்லையா? ஏதாவது நேர்பட பேசு தலைப்பே இதுதான். நீங்கள் ஒன்றும் மணிக்கணக்கான பேச வேணாம். கோடிட்ட இடத்தை நிரப்புனாலே போதும். நிரப்பிடுவீங்களா? ஆமாம். செடிக்கும் கொடிக்கும் ஓரறிவு, நத்தத்துக்கும் சங்குக்கும் ஈரறிவு, நண்டுக்கும் வண்டுக்கும் மூன்றறிவு, கரையானுக்கும் எறும்புக்கும் நான்கறிவு, விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் ஐந்தறிவு, மனிதர்களுக்கு ஆறறிவு. இதில் என்ன எளிய உண்மை என்றால், மனிதர்களுக்கு ஆறு அறிவு இருப்பதாக மனிதர்களை தவிர வேறு எந்த நாயும் இன்னும் ஒப்புக்கொள்ளவில்லை. மனிதன் தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறான். என்னன்னு? எங்களுக்கு ஆறு, எங்களுக்கு ஆறு அறிவு. ஆறாவது அறிவு என்பது என்ன? பகுத்தறிவு. பகுத்தறிவு என்பது என்ன? மொழியினால் உருவான அறிவு. மொழி வந்த பிறகுதான் எல்லாவற்றையும் பகுத்து அறிந்து அவைகளை பதிவு செய்து கொள்ளும் வலிமையை மனிதன் பெற்றான். மொழி இருப்பதாலே தான் இந்த உலகத்திலே இருக்கிற எல்லாவற்றிற்கும் மனிதன் பெயர் வைத்தான். நேமிங் எவ்ரிதிங் என்பது ஒரு அதிகாரத்தின் குறியீடு. நாய்க்கு நாயின்னு பெயர் வச்சது யாரு? யாரு சொல்லுங்க, பேசுங்க. நம்ம தான் வச்சோம். என்ன ஒரே ஒரு வித்தியாசம், நாய்க்கு நாயின்னு நம்ம பேர் வச்சிருக்கிறது நாய்க்கு தெரியாது. ஆனா நாய்க்கு நாயின்னு பேர் வச்சது யாரு? நம்ம தான். பூனைக்கு பூனைன்னு பேர் வச்சது யாரு? நம்ம தான். இன்னும் சொல்ல போனால் இந்த உலகத்தில் எல்லாவற்றுக்கும் மொழியின் துணை கொண்டு கையிலே மொழி என்கிற ஆயுதம் இருப்பதால் எல்லாவற்றுக்கும் பெயர் வைத்தவர்கள் யார்? மனிதர்கள். அப்ப மொழி வலிமையான ஆயுதம் என்றால் உலகத்திலேயே வலிமையான மொழி எது என்று நீங்கள் பார்க்க வேண்டும். உலகத்தில் எத்தனை மொழிகள் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். மொழி வலிமையான ஆயுதம் என்று வந்துவிட்டால் எத்தனை ஆயுதங்கள் இருக்கிறது என்று பார்த்தால் இந்த உலகத்தில் 6000 மொழிகள் பேசப்படுகிறது. ஒன்று இரண்டு இல்லை. நீங்கள் ஆச்சரியப்பட்டு போவீர்கள், இந்தியாவில் மட்டும் பேசப்படும் மொழிகள் 1600 மொழிகள். 1600 மொழிகள் பேசப்படும் மொழிகள். அவைகளில் பல நூற்றுக்கணக்கான மொழிகளுக்கு எழுத்து கிடையாது, எழுத்து கிடையாது, வெறும் பேச்சு மொழி. 6000 மொழிகள் உலகெங்கும் பேசப்படுகிறது. 1600 மொழிகள் இந்தியாவில் பேசப்படுகிறது. ஆனால் உலகம் முழுவதிலும் எழுத்து இருக்கிற மொழிகள் என்று பார்த்தால் 200க்கும் குறைவான மொழிகள்.
இந்த 200க்கும் குறைவான மொழிகள், சில மொழிகள் வேறு மொழிகளின் எழுத்தை தங்கள் மொழி எழுத்துக்களாக வைத்துக் கொண்டிருக்கின்றன. பிற மொழிகளின் எழுத்தை தங்கள் எழுத்தாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தனக்கென்று சொந்தமாக மொழியும் இலக்கணமும் இலக்கியமும் உள்ள மொழிகளுடைய எண்ணிக்கையை பார்த்தால் 150க்கும் குறைவான மொழிகள். 6000 எங்கே இருக்கிறது, 150 எங்கே இருக்கிறது என்று பாருங்கள். இந்த 150 மொழிகளிலும் 1000 ஆண்டுகளை கடந்த மொழிகள் என்று பார்த்தால் ஒரு 60-70 மொழிகள் தான். 2000 ஆண்டுகளை கடந்த மொழிகள் என்று பார்த்தால் 6000 மொழிகள் பேசப்படும் உலகத்தில் 2000 ஆண்டுகளை கடந்த மொழிகள் மொத்தமே 6 மொழிகள் தான். 6 மொழிகள் தான். கிரேக்கம், லத்தீன், ஈப்ரு, சமஸ்கிருதம், சீனம். 7 பேர் சொல்லிட்டாங்க கரெக்டா? எத்தனை பேர் இருக்கிறீங்க? 6வது மொழி தாய்மொழி தமிழ்னு சொல்றதுக்கு எவ்வளவு கூச்சப்படுறீங்க? நேர்பட தெரிஞ்சதை சொல்றதுக்கு மார்ட்டின் லூதர் கிங் ஒரு முறை சொன்னாரு, இந்த உலகத்தில் இருக்கிற தீமைகளுக்கெல்லாம் காரணம் தீயவர்களின் செயல்கள் அல்ல, நல்லவர்களின் மௌனம் என்று சொன்னார்.